ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஈவினிங் நான் வந்து ஈவினிங் பூஜை வேலை முடிச்சதும் என்னுடைய மச்சினர் வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து திருச்சி உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
எடுத்ததுமே அருகம்புல் தான் வருது. திருச்சி உச்சி பிள்ளையாருடைய அருகம்புல் நம்ம வீடு தேடி வந்திருக்கிறாரு. அடுத்து பார்க்கலாம். தேங்காய், அங்கே அர்ச்சனை பண்ண தேங்காய். இது பார்த்தீங்கன்னா பேக்கில் பிரகன் நாயகி சமேத பிரகதீஸ்வரர் திருக்கோவில், பெரிய கோவில், தஞ்சாவூர். தஞ்சை பெரிய கோவிலுக்கு போயிருக்காங்க, சிவன் கோவிலுக்கு. அங்கே வாங்கிட்டு வந்தது தான் இது. இதில் அப்புறம் லட்டு இருக்குது. மெயினாக விபூதி குங்குமம், ஒரு பஞ்சாமிர்த பாட்டில். இது இந்த பேக்கில் இருந்தது. இது வந்து ஸ்வீட்டு. இது எந்த கோவிலில் வாங்கினது தெரியல, ஆனால் ஸ்வீட் இருக்குது இதில். துளசி மாலை, ஹரிஷ்காக அவங்க சித்தப்பா துளசி மாலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்து அங்கே அர்ச்சனை பண்ண பூக்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. அவங்க அர்ச்சனை பண்ணி எடுத்துகிட்டு வந்த பூக்கள் எல்லாமே இருக்குது. இதுலேயுமே விபூதி குங்குமம்லாம் மடிச்சிருக்கு. விபூதி இருக்குது உள்ள. இதில் மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் இருக்கார், அம்மா இருக்காங்க, ஃபேமிலியோடு இருக்காங்க. அப்புறம் வாழைப்பழம் இருக்குது. அங்கே அர்ச்சனை பண்ணதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க என்னோடய மச்சினர். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி நல்ல சிறப்பாக வந்து நம்ம மன நிறைவோடு நான் சொல்லியிருப்பேன். மன நிறைவோடு எவ்வளோ நம்ம வந்து வசதியாக செய்கிறோன்றதை விட மன திருப்தியாக செய்கிறது தான் முக்கியம். அவருக்கு மன திருப்தி இருந்ததுனால தான் உச்சி பிள்ளையாரே நம்ம வீட்டுக்கு தேடி வந்திருக்காரு. இதை விட வேறு என்னங்க சந்தோஷம் வேணும்? இதுதாங்க சந்தோஷம். நான் இது வரைக்கும் போனதே இல்லை திருச்சி உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு. ஆனால் இப்போ என்ன தேடி பிள்ளையார் அப்பாவே வந்திருக்காரு பாருங்க. ரொம்ப அழகாக இருக்கார் இல்லைங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி இருக்காரு நம்ம பிள்ளையார் அப்பான்னு சொல்லுங்க கண்டிப்பாக. இதெல்லாம் வந்து அங்கே அர்ச்சனை பண்ண பூக்கள்ங்க. இது எல்லாமே அங்கே அர்ச்சனை பண்ண பூக்களை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இவ்வளோதாங்க எங்கள் மச்சினர் வந்து எனக்காக திருச்சிக்கும் தஞ்சை பெரிய கோவிலுக்கும் போயிட்டு வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டு, பிரசாதம், நைவேத்தியம் இது எல்லாம் தாங்க. நானும் இப்போ தான் பார்க்குறேன். உங்கள் முன்னாடி தான் நான் வந்து பேக்கை பிரித்து பார்த்தேன். நான் இன்னும் எங்கள் மச்சினருக்கு நன்றி கூட சொல்லலை பிள்ளையார் வாங்கிட்டு வந்ததுக்கு. கண்டிப்பாக நான் நன்றி சொல்லிடுறேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவரை பார்க்குறவங்களுக்கு சந்தோஷமாக இருந்ததான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.